Ooh, you got me feeling. You got me feeling now. Ooh, you got me feeling.
Hi guys, welcome back to abuthilakvlogs. இப்போ நம்ம செக் அவுட் பண்ணிவிட்டு எங்கே கிளம்புறோன்னு பார்த்தீங்கன்னா பேங்காக்லேருந்து pattaya போக போகிறோம். ஸோ இங்கேருந்து பஸ் ஸ்டாப் போயிட்டு இங்கே தான் பஸ் ஏற போகிறோம். ஸோ பஸ் ஏறியாச்சு. பஸ் ஏறினதுக்கப்புறம் நம்ம இங்கேருந்து ஸ்வர்ணபூமி ஏர்போர்ட்டுக்கு போக போகிறோம். அங்கே தான் நம்ம பட்டாயாக்கு போகிறதுக்கான பஸ் ஸ்டாப் அங்கே தான் இருக்குது. ஸோ பஸ் ஏறிட்டு நம்ம pattaya போகலாம். உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே எல்லாமே ஹைரைசிங் பில்டிங்காக தான் இருக்கும். பஸ் ஏறின உடனே வந்து தூங்கிட்டான். சரி ஓகே வாங்க போகலாம். உங்களுக்கு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், ஏர்போர்ட்டோட வியூ வந்து ஃபுல்லாகவே அழகாகவே தெரியும். அவ்வளோ பெரிய ஏர்போர்ட்லாம் கிடையாது இது. பேங்காக்லேயே ரெண்டே ரெண்டு ஏர்போர்ட்ஸ் தான் இருக்குது. இந்த ஸ்வர்ணபூமி ஏர்போர்ட் இருக்குது, அப்புறம் டாங்மியோங் ஏர்போர்ட் நினைக்கிறேன். ரெண்டு ஏர்போர்ட் தான் இருக்குது. ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா ஸ்வர்ணபூமி ஏர்போர்ட். வாங்க உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ வந்து நம்ம இப்போது ஸ்வர்ணபூமி ஏர்போர்ட்டை வந்து இறங்கியாச்சு. வாங்க நம்ம உள்ளே போகலாம். உள்ளே போயிட்டு நமக்கு மார்னிங் வந்து சாப்பிடலை. ஸோ ஏதாவது சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து கிளம்ப வேண்டியதான். பஸ் எந்த டைமிங் இருக்குது எங்களுக்கு தெரியல. ஆக்சுவலாக உள்ளே போயிட்டு அந்த கவுண்டரில் கேட்டால் தான் தெரியும். இப்போ என்னென்னு கேட்டு நம்ம சாப்பிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். ஆக்சுவலாக எங்களுக்கு எந்த கவுண்டர்லன்னு தெரியல. ஸோ கேட்டு வரதுக்குள்ளேயே ஒரு 10 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நான் கேட்டு வந்துட்டோம். 3:30க்கு தான் நெக்ஸ்ட் பஸ் இருக்குது. ஸோ நம்ம வந்து எங்கள் கவுண்டரில் நம்ம வந்து டிக்கெட் வாங்கிட்டு போய் சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து 3:30க்கு பஸ் ஏறலாம். ஸோ நம்ம இப்போ டிக்கெட் வாங்கியாச்சு. இப்போ நம்ம KFCயில் வந்து எதாவது சாப்பிட்டுட்டு சும்மா லைட் ஃபுட்டாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே கிளம்பலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சில்லி சாஸ் கெச்சப்பில் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம நாமளே வந்துட்டு இந்த புஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பேக்கெட் பேக்கெட்டில் நம்ம ஊர் சைட் மாதிரிலாம் அங்கே கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ பரவாயில்ல, நீட்டாக தான் இருந்துச்சு. நாங்கள் 2 பர்கரும் மோக்கான்னு ஒரு டிங்க்கும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ வாங்க சாப்பிட்லாம். சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். ஸோ வந்து மோக்கா வந்து இவர் டேஸ்ட் பண்ண போகிறாரு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் டெஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் தான் நாம குடிக்க போகிறோம். ஃபேஸ் ரியாக்ஷனே பயங்கரமாக இருக்குது. ஸோ அப்படியே தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப கேவலமாக இருக்குன்னு தயவுசெய்து அந்த ட்ரிங்கை யாரும் வாங்கிடாதீங்க. ஸோ சாப்பிட்டு முடிச்சு பஸ் ஏற கரெக்டாக இருந்துச்சு. இப்போ நம்ம pattaya வந்து சேர்ந்தாச்சு.
ஆல்ரெடி நம்ம ரூமில் பார்த்து வச்சுட்டோம். ஸோ வந்து போய் செக்இன் பண்ணிவிட்டு அப்படியே நைட் நம்ம என்ன ஸ்பாட் பார்க்க முடியுமோ அதை மட்டும் பார்க்கலாம். ஏன்னா நம்ம வரவே டைம் ஆயிடுச்சு இல்லையா, அதனால். ஸோ போகலாம் வாங்க. நம்ம ஸ்டே பண்ண போகிற ரூம் வந்து நம்ம ஸ்டாப்லேருந்து ரொம்ப பக்கம் தான், நடந்தே வந்தாச்சு. நம்ம அந்த ரெசார்ட் பேர் பார்த்திங்கன்னா ஷியர் டக். ஸோ வந்து நம்ம ரூம் புக் பண்ணியிருக்கோம். அது வந்து காட்டி நம்ம வந்து செக்இன் பண்ணலாம். இப்போது செக்இன் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே வந்து சும்மா நைட் ரெசார்ட் மாதிரி இருக்குது, அதாவது நைட் மார்க்கெட் மாதிரி இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு எதாவது சாப்பிட்டுட்டு இன்றைக்கி டே முடிச்சுக்கலாம். நாளைக்கு நம்ம கண்டிப்பாக சுற்றி பார்க்க போகலாம். ஸோ இந்த நைட் மார்க்கெட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் ஸ்டே பண்ண ரூம்லேருந்து ரொம்ப பக்கமாகவே இருக்குது. இந்த ரேபிட்க்கு வந்து ஃபீட் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் ஒரு கொஞ்சம் மணி மாதிரி வாங்கி சில்ட்ரன்ஸ்க்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் மாதிரி இது ஒரு பார்ட்டாக வச்சுருக்காங்க. ஸோ வந்து அதை கொஞ்ச நேரம் பார்த்துட்டு நெக்ஸ்ட் தான் சாப்பிட்லான்னு போனோம். ஸோ இங்கே ஓப்பன் சீ ஃபுட் நிறைய வச்சுருந்தாங்க. நமக்கு இதில் என்ன கேட்குறோமோ அதை குக் பண்ணி கொடுப்பாங்க. அங்கே இதை நிறைய கண்ட்ரிஸோட ஃபுட்ஸுமே அங்கங்கே வச்சுருந்தாங்க. ஸோ டேஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு போனோம். அப்புறம் சில்ட்ரன்ஸ்க்காக ஜஸ்ட் ஒரு டிஸ்கோ லைட் மாதிரிலாம் போட்டு ஒரு ஸ்டேஜ் மாதிரி ரெடி பண்ணி அவங்க அங்கே வந்து ஜாலியாக ப்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம இந்த பீட்சா ஷாப்பில் தான் பீட்சா ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதை சாப்பிட்டுட்டு ரெசார்ட்டுக்கு நம்ம போகலாம். ஸோ இந்த வீடியோட கண்டினியூஷன் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Tata, bye bye.